அருட்பெருஞ் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். நெஞ்சறிவுறுத்தல். காப்பு குறள் வெண்பா. சீர் சான்ற முக்கட் சிவகளிற்றைச் சேர்ந்திடில் ஆம் பேர் சான்ற இன்பம் பெரிது. ஆறுமுகத்தான் அருளடையின் ஆம் எல்லாப் பேறுமுகத்தான் பெரிது. பொன்னார் மலைபோல் பொலிவுற்று அசையாமல் எந்நாளும் வாழியநீ என் நெஞ்சே. பின்னான இப் பிறப்பினோடு இங்கு எழுபிறப்பும் அன்றி எனை எப்பிறப்பும் விட்டகலா என் நெஞ்சே. செப்பமுடன் செவ்வொருசார் நின்று சிறியேன் கிளக்கின்ற இவ்வொருசொல் கேட்டிடுக என் நெஞ்சே. எவ்வெவ் வுலகும் பரவும் ஒருமுதலாய் எங்கும் இலகும் சிவமாய் இறையாய் விலகும் உருவாய் உருவில் உருவாய் உருவுள் அருவாய் அருவில் அருவாய் உரு அருவாய் நித்தியமாய் நிர்க்குணமாய் நிர்ச்சலமாய் நின்மலமாய் சத்தியமாய் சத்துவமாய் தத்துவமாய் முத்தியருள் ஒன்றாய் பலவாய் உயிராய் உயிர்க்கு உயிராய் நன்றாய் நவமாய் நடுநிலையாய் நின்று ஓங்கும் வேதமாய் வேதாந்த வித்தாய் விளங்குபர நாதமாய் நாதாந்த நாயகமாய் ஓதும் செறிவாய் திறமாய் சிதாகாசமாய் சொல் அறிவாய் அறிவுள் அறிவாய் நெறிமேவு காலமாய் காலம் கடந்த கருத்தாய் நற் சீலமாய் சிற்பரமாய் சின்மயமாய் ஞாலம் பொருந்தாப் பொருளாய் பொருந்தும் பொருளாய் பெருந் தாரகம் சூழ்ந்த பேறாய் திருந்தாத போக்கும் வரத்துமிலாப் பூரணமாய் புண்ணியர்கள் நோக்கும் திறத்தெழுந்த நுண்ணுணர்வாய் நீக்கமிலா ஆதியாய் ஆதிநடு அந்தமாய் ஆங்ககன்ற சோதியாய் சோதியா சொற்பயனாய் நீதியாய் ஆங்கார நீக்கும் அகார உகாரமதாய் ஓங்காரமாய் அவற்றின் உட்பொருளாய் பாங்கான சித்தமாய் சித்தாந்த தேசாய் திகம்பரமாய் சத்தமாய் சுத்த சதாநிலையாய் வித்தமாய் அண்டமாய் அண்டத்து அணுவாய் அருள் அகண்டாகண்டமாய் ஆனந்தாகாரமதாய் அண்டத்தின் அப்பாலாய் இப்பாலாய் அண்மையாய் சேய்மையதாய் எப்பாலாய் எப்பாலும் இல்லதுமாய் செப்பாலும் நெஞ்சாலும் காய நிலையாலும் அந்நிலைக்குள் அஞ்சாலும் காண்டற்கு அரும் பதமாய் எஞ்சாப் பரமாய் பகாப் பொருளாய் பாலாய் சுவையின் தரமாய் பரப்பிரம்மம் தானாய் வரமாய ஒன்பான் வடிவாய் ஒளி எண்குணக் கடலாய் அன்பாய் அகநிலையாய் அற்புதமாய் இன்பாய். அகமாய்ப் புறமாய் அகம் புறமாய் நீங்கும் சகமாய் சகமாயை தானாய் சகமாயை இல்லாதாய் என்றும் இருப்பதாய் யாதொன்றும் கொள்ளாதார்க்கு இன்பம் கொடுப்பதாய் எல்லார்க்கும் நண்ணுவதாய் நண்ணாதாய் நல்வினையாய் அல்வினையாய் எண்ணுவதை எண்ணின் இயலாதாய் எண்ணுகின்ற வானாய் நிலனாய் வளியாய் அனலாய் நீர் தானாய் வழிபடு நான் தான் தானாய் வானாதி ஒன்றிடத்தும் ஒன்றாதாய் ஒன்றுவதாய் ஆனந்த மன்றிடத்தில் என்றும் வதிவதாய். ஒன்றியதோர் ஒன்றியதோர் ஐந்நிறமாய் அந்நிறத்தின் ஆமொளியாய் அவ்வொளிக்குள் எந்நிறமும் வேண்டா இயல்நிறமாய் முந்நிறத்தில் பூப்பதுவாய் காப்பதுவாய் போக்குவதாய் தேக்குவதாய் நீப்பதுவாய் தன்னுள் நிறுத்துவதாய் பூப்பதின்றி வாழா திருப்பதுவாய் வாதனா தீதமாய் நீளாது நீண்ட நிலையினதாய் மீளாப் பெரிதாய் சிறிதாய் பெரிதும் சிறிதும் அரிதாய் அரிதில் அரிதாய் துரிய வெளியாய் பரவெளியாய் மேவு பரவிந்தின் ஒளியாய் சிவானந்த ஊற்றாய் தெளியாதி கற்பமாய் காணும் சங்கற்ப விகற்பமாய் நிற்பதாகார நிர்விகற்பாய். பொற்புடைய முச்சுடராய் முச்சுடர்க்கும் முன்னொளியாய் பின்னொளியாய் எச்சுடரும் போதா இயற்சுடராய் அச்சில் நிறைவாய் குறைவாய் நிறைகுறைவு இல்லாதாய் மறைவாய் வெளியாய் மனுவாய் மறையாத சச்சிதானந்த மதாய் தன்னிகரொன்று இல்லாதாய் விச்சையால் எல்லாம் விரிப்பதுவாய் மெச்சுகின்ற யோகமாய் யோகியர் யோகத்து எழுந்த சிவபோகமாய் போகியாய் போகமருள் ஏகமாய். காட்சியாய் காண்பானாய் காணப்படு பொருளாய் சூழ்ச்சியாய் சூழ்ச்சியால் தோய்வரிதாய் மாட்சிபெறச் செய்பவனாய் செய்தொழிலாய் செய்பொருளாய் செய்தொழிலால் உய்பவனாய் உய்விக்கும் உத்தமனாய் மொய்கொள் அதுவாய் அவளாய் அவனாய் அவையும் கதுவாது நின்ற கணிப்பாய் கதுவாமல் ஐயம் திரிபோடு அறியாமை விட்டகற்றிப் பொய்யென்பது ஒன்றும் பொருந்தாராய் செய்யென்ற ஓர்வினையில் இன்பமும் மற்றோர் வினையில் துன்பமுமாம் சார்வினை விட்டோங்கும் தகையினராய்.
பார்வினையில் ஓர்பால் விருப்பு மற்றை ஓர்பால் விருப்பு முறும் சார்பால் மயங்காத் தகையினராய். சார்பாய ஓரிடத்தில் தன்மையும் மற்றோ ரிடத்தில் வெஞ்சினமும் பாரிடத்தில் கொள்ளாப் பரிசினராய். நீரிடத்தில் தன்மை நிகராதென்றும் சாந்தம் பழுத்துயர்ந்த உண்மையுடன் ஒன்றை உணர்ந்தவராய். வெண்மையிலா ஒன்றும் அறிவின் உதையாது ஈரளவும் என்றும் இரண்டு என்பது இல்லவராய். மன்ற ஒளிர் அம்மூன்றினுள்ளே அடுக்கிவரும் ஒன்றகன்ற மும்மூன்றின் மூன்றும் முனிந்தவராய். தம்மூன்றி வீடாது நின்றும் விரிந்தும் விகற்பநடை நாடாது நான்கும் நசித்தவராய். ஊடாக எஞ்சாமல் அஞ்சின் இடமாய் நடமாடும் அஞ்சாதி அஞ்சும் அறுத்தவராய். எஞ்சாமல் ஈண்டாண் டருளும் இறையோர் தமையாறில் ஆண்டாண்டு கண்டு ஆறு அகன்றவராய். ஈண்டாது வாழியுற்ற வானோரும் வந்து தமக்கு இரண்டோடு ஏழியற்ற ஏழும் இகந்தவராய். ஊழியற்ற கட்டினின்று உட்ஜோதி யொன்று காணத் தொடங்குகின்றோர் எட்டுகின்ற எட்டின்மேல் எய்தினராய். கட்டுகின்ற தேன்தோய் கருணைச் சிவம்கலந்து தேக்குகின்ற சான்றோர்தம் உள்ளம் தணவாதாய். மன்றமல தாக்கொழிந்து தத்துவத்தின் சார்பாம் தனுவொழிந்து வாக்கொழிந்து மானா மனமொழிந்து ஏக்கமுற வாய்க்கும் சுகமொழிந்து மண்ணொழிந்து விண்ணொழிந்து சாய்க்கும் இராப்பகலும் தானொழிந்து நீக்கொழிந்து நாணும் ஒழியாது ஒழிந்து ஞானம் ஒழியாது ஒழிந்து தானும் ஒழியாமல் தானொழிந்து. மோனநிலை நிற்கும் பிரம்ம நிரதிச யானந்தமாய் நிற்கும் பரம நிருத்தன் எவன்? தற்பரமாய் நின்றான் எவன்? அன்பர் நேய மனத்தே விரைந்து சென்றான் எவன்? சர்வதீர்த்தன் எவன்? வன்தீமை இல்லான் எவன்? யார்க்கும் ஈசன் எவன்? யாவும் வல்லான் எவன்? அந்தி வண்ணன் எவன்? கல்லாலில் சுட்டகன்ற ஞான சுகாதீதம் காட்டி முற்றும் விட்டகன்ற யோக விநோதன் எவன்? மட்டகன்ற அண்டங்கள் எல்லாம் அணுவில் அடைத்தருளித் திண்டங்கு மாறிருத்தும் சித்தனெவன்? பண்டங்கு வீயாச் சிறுவெண் விளையாட்டுள் அண்டமெலாம் தேயாது கூட்டுவிக்கும் சித்தன் எவன்? யாயாதும் வேண்டாமை வேண்டுவது மேவாத சித்தர்தமைத் தீண்டாது தீண்டுகின்ற சித்தன் எவன்? ஈண்டோது பற்றுருவாய்ப் பற்றாப் பரவணுவின் உள்விளங்கும் சிற்றுருவாய் உள்ளொளிக்கும் சித்தனெவன்? மற்றுருவின் வையாது வைத்துலகை மா இந்திர ஜாலம் செய்யாது செய்விக்கும் சித்தனெவன்?
நையாமல் அப்பிடை வைப்பாம் உலகில் ஆருயிரை மாயையெனும் செப்பிடை வைத்து ஆட்டுகின்ற சித்தனெவன்? ஒப்புறவே நில்லாத காற்றை நிலையாக் கடத்தடைத்துச் செல்லாது வைக்கின்ற சித்தனெவன்? பொல்லாத வெம்பாம்பை மேலணிந்தோர் வெம்புற்றின் உள்ளிருந்தே செம்பாம்பை ஆட்டுகின்ற சித்தனெவன்? தம்பாங்கர் ஒண்கயிற்றான் ஒன்றின்றி உன்னின்று உயிர்களை ஊழ்திண் கயிற்றான் ஆட்டுகின்ற சித்தனெவன்? வன்கையுடைத் தானசைந்தால் மற்றை சகமசையும் என்று மறை தேனசையச் சொல்லுகின்ற சித்தனெவன்? ஊனமின்றிப் பேர்த்துயிர்கள் எல்லாம் ஓர் பெண்பிள்ளையின் வசமாய்ச் சேர்த்து வருவிக்கும் சித்தனெவன்? போர்த்துமிக அல் விரவுங் காலை அகிலமெலாம் தன்பதத்தோர் சில் விரலில் சேர்க்கின்ற சித்தனெவன்? பல்வகையாய்க் கைகலந்த வன்மைக் கருப்பாசயப் பையுள் செய்கருவு கூட்டுவிக்கும் சித்தனெவன்? உய்கருவை மெய்வைத்த வேர்வையினுள் வீழ் நிலத்தும் அண்டத்தும் செய்வித்தங்கு ஊட்டுவிக்கும் சித்தனெவன்? உய்விக்கும் வித்தொன்றும் இன்றி விளைவித்து அருளளிக்கும் சித்தென்றும் வல்லவொரு சித்தனெவன்? சத்துடனே உற்பத்தியாய் உலகில் ஒன்பதுவாய்ப் பாவைகள்செய் சிற்பத் தொழில் வல்ல சித்தனெவன்? பற்பலவாம் காராளிகளைக் கரையின்றி எல்லையிலாச் சேறூழி நிற்க வைத்த சித்தனெவன்? பேராத நீர்மேல் நெருப்பை நிலையுற வைத்து எவ்வுலகும் சீர் மேவுறச் செய்யும் சித்தனெவன்? பாராதி ஐந்திலைந்து நான்கொரு மூன்றாம் இரண்டொன்றாய் முறையே சிந்தையுற நின்றருளும் சித்தனெவன்? பந்தமுற ஆண் பெண்ணாய்ப் பெண் ஆணாய் அண்மைதனை வானின் சேண்பண்ண வல்லவொரு சித்தனெவன்? மாண்பண்ணாப் பேடானாய்ப் பெண்ணாய பெண்ணான் பெரும் பேடாய்ச் சேடாகச் செய்யவல்ல சித்தனெவன்? சேடாய வெண்மை கிழமாய் விருத்தமந்த வெண்மையதாய்த் திண்மைபெறச் செய்யும் சித்தனெவன்? ஒண்மையிலா ஓட்டினைச் செம்பொன்னாய் உயர் செம்பொன் ஓடாகச் சேட்டையறச் செய்கின்ற சித்தனெவன்? காட்டிலுறு காஞ்சிரத்தைக் கற்பகமாய்க் கற்பகத்தைக் காஞ்சிரமாய்த் தேஞ்சிவணச் செய்கின்ற சித்தனெவன்? வாஞ்சையுற நாரணன்சேய் நான்முகனாய் நான்முகன்சேய் நாரணனாய்ச் சீரணவச் செய்யவல்ல சித்தனெவன்? பேரணவக் கொம்மைபெறும் கோடா கோடி அண்டம் எல்லாம் ஓர் செம்மையிற்கால் உட்புகுத்தும் சித்தனெவன்? செம்மையிலா வெம்புலியை வெண்பால் விளைபசுவாய் அப்பசுவைச் செம்புலியாய்ச் செய்யவல்ல சித்தனெவன்? அம்புலியை அங்கதிரோன் செங்கதிராய் அம்புலியாய்ப் பம்புகின்ற செங்கதிரைச் செய்யவல்ல சித்தனெவன்?
துங்கமுறா ஓரணுவோர் மாமலையாய் ஓர்மா மலையதுவோர் சீரணுவாய்ச் செய்யவல்ல சித்தனவன். வீரமுடன் முன்னகையா நின்றதொரு முப்புரத்தை அன்றொருகால் சின்னகையால் தீமடுத்த சித்தனவன். முன் அயன்மால் மற்றிருந்த வானவரும் வாய்ந்தசைக்கா வண்ணமொரு சிற்றுரும்பை நாட்டிநின்ற சித்தனவன். மற்றவர்போல் அல்லா அயனும் அரியும் உருத்திரனும் செல்லா நெறிநின்ற சித்தனவன். ஒல்லாத கல்லாலில் சுவையாய்க் கனியிற் சுவையிலதாய்ச் செல்லாப் பணிக்கவல்ல சித்தனவன். அல்லலறப் பார்க்கின்ற யாவர்கட்கும் பாவனா தீதன் எனச் சீர்கின்ற மெய்ஞ்ஞான சித்தனவன். மார்க்கங்கள் ஒன்றென்ற மேலவரை ஒன்றென்று உரைத்தவர்பால் சென்றொன்றி நிற்கின்ற சித்தனவன். அன்றொருநாள் கல்லானைத் தின்னக் கரும்பளித்துப் பாண்டியன் வீண் செல்லா தளித்த மகாசித்த னவன். சொல்லாத ஒன்றே இரண்டேமேல் ஒன்றிரண்டே யென்பவற்றுள் சென்றே நடுநின்ற சித்தனவன். சென்றேறும் அத்திரத்தை மென்மலராய் அம்மலரை அத்திரமாய்ச் சித்திரத்தைப் பேசுவிக்கும் சித்தனவன். எத்தலத்தும் சங்கமதே தாபரமாய்த் தாபரமே சங்கமதாய்ச் செங்கையிடாது ஆற்றவல்ல சித்தனவன். தங்குகின்ற சத்தெலா மாகிச் சயம்புவாய் ஆனந்தச் சித்தெலாம் வல்ல சிவசித்தன் எவன். தத்தெலாம் நீட்டாது நெஞ்சம் நிலைத்தவர்க்கும் தன்னுண்மை காட்டாது காட்டிநிற்கும் கள்வனெவன். அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம்.